Hello guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கோழியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் கோழி வளர்த்தப்ப எனக்கு நடந்ததை உங்களுக்கு நான் ஒரு வீடியோவில் சொன்னேன். அன்னையிலேருந்து எனக்கு கோழி வளர்க்குற இன்ட்ரெஸ்டே இல்லை. இப்போ எப்படி எனக்கு திரும்பவும் கோழி வளர்க்க இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கோழி வளர்த்தப்ப என்கிட்ட ஒரு பியூர் சிறுவிடை நாட்டுக்கோழி இருந்துச்சு. அந்த கோழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 35லேருந்து 40 முட்டை வரைக்கும் விடும். ஆனால் 25வது முட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா அவியம் உட்காந்த மாதிரி காட்டும். அது அவியம் உட்காராது. 35 முட்டை இல்லை 40 முட்டை விட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த கோழி அவியமே உட்காரும். ஆனால் அந்த கோழிக்கிட்ட வந்து 9 முட்டை இல்லை 10 முட்டை மட்டும்தான் அவியத்தில் வைக்க முடியும். அதுக்கு மேலே வைக்க முடியாது. ஒரு நல்ல கோழி அது. அதே போல் கோழி கிடச்சிச்சின்னா வாங்கி வளர்க்கலான்ட்டு நான் ஐடியா பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அதே போல் கோழி கிடைக்கவே இல்லை. அந்த கோழியை பார்க்கறதுக்கு என்கிட்ட இப்போ சிவப்பு கலரில் ஒரு கோழி இருக்குல்ல, இதே போல் இதே சைஸில் தான் இருக்கும். ஆனால் கலர் மட்டும் வேறு. அந்த கோழி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருக்கிற கோழிலாம் திருட்டு போனதுக்கப்புறம் வெறும் 3 கோழி மட்டும் தான் இருந்துச்சு. 3 கோழியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் பண்ண வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் சும்மா கொடுத்துட்டேன். அந்த கோழி என்ன ஆச்சுன்னு தெரில, நானும் அப்படியே விட்டுட்டேன். 4 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் நான் நினச்ச மாதிரியே எனக்கு அதே போல் ஒரு கோழி கிடச்சிது. அது எந்த கோழின்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற இந்த சிவப்பு கோழி தான். அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணேன், இனிமேல் கோழி வளர்க்குற மாதிரி இருந்தால் நாட்டுக்கோழியை மட்டும் வளர்ப்போம், வேறு எந்த கோழியும் வளர்க்க வேணான்னு. ரொம்ப அதிகமான கோழியை வளர்க்க போகிறதில்ல. 6 கோழி 7 கோழி அவ்வளோதான். ஏன்னா தோட்டம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, தோட்டத்தில் எவ்வளோ கோழி வேணால் வளர்க்கலாம். மாடியில் அதிகமாக கோழியை வளர்க்க முடியாது. இதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த கோழி என்கிட்ட எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாமா தான் இந்த கோழியை எனக்கு கொடுத்தாரு. இந்த கோழி என்கிட்ட வரும்போது உடம்புல அடிபட்டு தான் வந்துச்சு. முதுகில் செம்ம அடி, கால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உடஞ்சி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த கோழியை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன். இப்போ கூட இந்த கோழி நடக்கும்போது லைட்டாக தாங்கி தாங்கி தான் நடக்கும். ஏன்னா முட்டியில் எலும்பு உடஞ்சது இல்லை, அந்த எலும்புக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே இன்னொரு எலும்பு சின்னதாக வளர்ந்துருக்கும். இந்த கோழி என்கிட்ட வந்தப்போ 5 மாதம் கோழியாக இருந்துச்சு. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் முட்டை விடும், அந்த சைஸில் தான் வந்துச்சு. இந்த கோழி என்கிட்ட வந்து 10 நாளைக்கு அப்புறம் இந்த கோழிக்கு தகுந்த சைஸில் ஒரு சேவலை வாங்கி விடலான்ட்டு நானும் இந்த சேவலை வாங்கி விட்டேன். இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் Nattu seval இல்லை, கிராஸு. இந்த சேவல் நல்லா ஹைட்டாக இருக்கிறனால தான் இந்த சேவலை நான் வாங்கிட்டு வந்து விட்டேன். கடைசியில் என்ன ஆச்சுன்னா, கோழி வந்து சேவலை கிட்ட சேர்க்கவே இல்லை, போட்டு கொத்திக்கிட்டே இருந்துச்சு. இதனால நான் என்ன பண்ணேன்னா, சேவலையும் கோழியும் தனித்தனிக்குள்ளே தான் விட்டு வச்சிருந்தேன். இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட 20 நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவலை கொடுத்துட்டு நல்லா கூற மாதிரி பெரிய சேவலாக வாங்கலான்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த சேவலை சேல் பண்ணிட்டேன். சேவல் இல்லாமல் கோழி 20 நாள் தனியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோழி முட்டை ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. சரி, இந்த டைமில் ஒரு சேவலை வாங்கி விட்டால் கரெக்டாக இருக்குன்ட்டு நானும் என்ன பண்ணேன், நல்லா கூற மாதிரி இந்த ஒரிஜினல் நாட்டு சேவலை வாங்கிட்டு வந்து விட்டேன். நான் பெரிய சேவலாக வாங்கினா செட் ஆகாதுன்னு தான் கோழிக்கு தகுந்த சைஸில் கூற மாதிரி இந்த சேவலை வாங்கினேன். கரெக்டாக சொல்லணும்னா நான் இந்த சேவல் எடுத்தப்ப 6 மாதம் சேவலாக இருந்துச்சு. இப்போ இந்த சேவல் நல்லா வளர்ந்துருக்கு.
இந்த சேவலை நான் வாங்கும் போது இது கூட வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒரு நாட்டுக்கோழியை வாங்கினான். அந்த கோழியை பார்க்கறதுக்கு இப்போ என்கிட்ட கருப்பு கோழி இருக்குல்ல அதே போல் இருக்கும். நான் சேவலையும் அந்த கோழியை வாங்கிட்டு வந்து விட்டப்ப என்கிட்ட இருக்கிற இந்த சிவப்பு கோழி ரெண்டுத்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டுச்சு. அந்த கோழி அடித்து ஓட விட்டுருச்சு. சேவலையும் வந்து கிட்ட சேர்க்கல. ஒரு நாளைக்கு அப்படி தான் இருந்துச்சு. சரி அதே போல் இந்த சேவலையும் கிட்ட சேர்க்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். மறுநாள் என்னாச்சுன்னா இந்த சேவலையும் இந்த கோழியை அடித்து ஓட விட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த சேவலும் இந்த கோழியும் ஒன்றா மேய ஆரம்பிச்சுது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா அந்த கோழியை இந்த கோழி கிட்ட சேர்க்காது. சில டைமில் ஒன்றா மேயும், சில டைமில் இந்த கோழியை அந்த கோழியை அடித்து துரத்தும். இந்த கோழியை அந்த கோழியை போட்டு கொத்துறனால இந்த சேவல் கூட ரெண்டு கோழியும் ஒரே கூண்டில் ஒன்றா விட முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இந்த சேவல் கூட ஒரு கோழியை ஒரு கூண்டில் விட்டுட்டு அந்த கோழியை வேறு கூண்டில் தான் விடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் 2 வாரம் சென்று ரெண்டு கோழியும் முட்டோட ஆரம்பிச்சுது. இந்த கோழிக்கு ஃபஸ்ட் ஈடு, அந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈடு. ஏன்னா நாங்கள் வாங்கும்போது அந்த கோழி ஒரு ஈடு முட்டை விட்டு முடிச்சு அவையும் தெளிஞ்ச கோழி. அதுக்கப்புறம் ரெண்டு கோழியும் பன்னெண்டு பன்னெண்டு முட்டை விட்டு முடிச்சு அவையும் உட்காரவே இல்லை. இந்த கோழிக்கு ஃபஸ்ட் ஈடு, சில டைமில் அவையும் உட்கார, சில டைமில் அவையும் உட்காருது. ஆனால் அந்த கோழிக்கு ரெண்டாவது ஈடு. அந்த கோழி ஏன் அவையும் உட்காரல தான் எனக்கும் தெரியல. சரி இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் தான் இன்குபேட்டரை நான் செஞ்சேன். இன்குபேட்டரை செஞ்சு இந்த கோழியோட 5 முட்டையும் அந்த கோழியோட 5 முட்டையும் நான் வச்சேன். நான் மழை காலத்தில் இன்குபேட்டரில் முட்டை வச்சனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்துச்சு. அதனால் 10 முட்டையிலுமே சிக்கு இருந்துச்சு. 9 முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பொரியத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடியே சிக்கு முட்டை உள்ளே இறந்துருச்சு. அந்த 10 முட்டையில் ஒரு முட்டை தான் பொரிஞ்சுது. அந்த ஒரு முட்டையிலேருந்து வந்தது தான் இந்த சேவல். நான் ஒரு நாள் கோழி குஞ்சில் இருக்கும் போதே இது சேவை குஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இந்த கோழி குஞ்சை வளர்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா 7 நாள் புரூடிகை போட்டு முடித்து எதில் விட்றதுன்னு தெரியாமல் இருந்தேன். ஏன்னா இது கூட வேறு ஏதாவது kozhi kunji பொரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, இது மட்டுமே தனியாக பொரிஞ்சனால கற்றுக்கிட்டே இருந்துச்சு. நல்ல வேளையா என்கிட்ட 10 காடை இருந்தனால காடை கூட தான் ஒன்றா விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக எல்லா கடையும் கொடுத்துட்டு 2 காடை மட்டும் தான் வச்சுருந்தேன். ஏன்னா இது தனியாக வச்சுருந்தாக்கா கத்துதுன்னு 2 காடை கூட தான் இந்த கோழி குஞ்சை ஒன்றா விட்டு வச்சுருந்தேன். இப்போ இந்த கோழி நல்லா வாழ்ந்தனால ஃபீமேல் கடை எதுவும் பண்ண மாட்டேங்குது. மேல் கடை என்ன பண்ணுதுன்னா இந்த சேவலை போட்டு கொத்துது. இது பதிலுக்கு அது மண்டையை கொத்தி மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் பிடுங்கிருது. அதனால தான் நான் இந்த சேவலை இப்போ தனியாக விட்டேன். இப்போ எதுவும் கத்துறது இல்லை. மற்ற கோழி கத்துச்சுன்னா அவங்க கூட சேர்ந்து இவரும் கத்துவார். நான் அந்த கோழியோட 5 முட்டையும் இந்த கோழியோட 5 முட்டையும் வச்சேன்ல, பொரிஞ்சப்ப அந்த கோழியோட முட்டை தான் பொரிஞ்சுதுன்னு நினச்சேன். ஏன்னா கோழி குஞ்சில் இருக்கும்போது பார்க்குறதுக்கு அப்படி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் முழுசாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது அந்த கோழி முட்டையிலேருந்து வந்த kozhi kunji இல்லை, என்கிட்ட இருக்கிற சிவப்பு கோழி அந்த முட்டையிலேருந்து வந்த kozhi குஞ்சுன்னு. அதை எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்டிங்கன்னா, இந்த சேவலோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 மாதம். இப்போ இந்த சேவல் கூவுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இவன் 3.5 மாதத்துலேயே கூவ ஆரம்பிச்சிட்டான். ஒரிஜினல் Nattu seval வந்து பார்த்தீங்கன்னா கூவுறதுக்கு 6 மாதம் ஆகும். சில சேவல்லாம் 5 மாதம் 5.5 மாதத்துலேயே கூவ ஆரம்பிச்சிடும். ஆனால் இவன் என்னடானா 3.5 மாதத்துலேயே கூவ ஆரம்பிச்சிட்டான். இவன் கூவ ஆரம்பித்து கரெக்டாக 3 நாள் ஆகுது. இவன் கூவும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இவன் கூவுற வீடியோவை இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இவன் கூவுறதை நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க. இதே அந்த கோழி முட்டையிலேருந்து வந்துச்சுன்னா என்கிட்ட இருக்குல்ல இந்த சேவல் சைஸ் வந்ததுக்கப்புறம் தான் கூவ ஆரம்பிச்சிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கோழியை பார்க்கறதுக்கு அச்சாசில் என்கிட்ட இருக்கிற இந்த கருப்பு கோழி மாதிரியே இருக்கும். இதே அந்த முட்டையில் kozhi kunji வந்துச்சுன்னா இந்த கருப்பு கோழி மாதிரி வரும். இதே சேவலாக வந்துச்சுன்னா என்கிட்ட இருக்கிற இந்த சேவல் மாதிரி வரும். அந்த கோழியை வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். என்கிட்ட இருக்கிற அந்த சேவை குஞ்சு இந்த கோழி முட்டையிலேருந்து வந்தது. இந்த கோழி முட்டையில் கோழியாக வந்துச்சுன்னா இந்த கோழி மாதிரி சின்னதாக வரும். இதே இந்த கோழி முட்டையில் சேவலாக வந்துச்சுன்னா இந்த சேவல் மாதிரி சின்னதாக வரும். இன்னும் இந்த சேவை 2 இன்ச்சு இல்லை 3 இன்ச்சு வளரும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வளராது. என்கிட்ட பெரிய சேவல் இருக்குல்ல, அந்த சேவலோட சின்னதாக இருக்கும். இன்னும் இந்த சேவலோட காலில் முள்ளு கூட வளரல, அதுக்குள்ளே கூவ ஆரம்பிச்சிட்டான். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலுக்கும் இந்த கோழிக்கும் போட்டால் மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி கோழி குஞ்சும் வரும். இந்த கோழிக்கு வேறு சேவை இல்லை இந்த சேவலுக்கு வேறு கோழியை போட்டால் நான் சொன்ன மாதிரிலாம் வராது. ஏன்னா 3 கோழியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி. 2 கோழியும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த கருப்பு கோழி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கலப்படம் இல்லாமல் பியூர் நாட்டுக்கோழி. அந்த சிவப்பு கோழி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சிறுவிடை நாட்டுக்கோழி. இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கலப்படம் இல்லாமல் பியூர் நாட்டு சேவை. ஆனால் கருப்பு கோழியும் சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா 80% சிறுவிடை நாட்டுக்கோழின்னு சொல்லலாம். என் ஃப்ரெண்டு கொடுத்த அந்த நாட்டுக்கோழி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, 2 கோழியும் முட்டை விட்டு முடிச்சு 3 வாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் 2 கோழி முட்டை விட ஆரம்பிச்சுது. நாளாக நாளாக என்னாச்சுன்னா அந்த கோழி பக்கத்துட்டு மாடியெல்லாம் மேய ஆரம்பிச்சுது. என்கிட்ட இருக்கிற சிவப்பு கோழி அந்த கோழியை விரட்டும் போது பட்டுனு கீழே குதிச்சு ஆப்போசிட்டில் இருக்கிற புதருக்கு போயிடுது. நானும் அப்பப்போ பிடிச்சிட்டு வர வேண்டியதாக இருக்குது. சரி இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுன்னு நான் என்ன பண்ணேன், திரும்பவும் என் ஃப்ரெண்டுக்கிட்டே அந்த கோழியை நான் கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் 2 கோழியும் நான் தனித்தனி கூண்டில் தானே விட்டு வச்சிருந்தேன். என்கிட்ட வேறு கூண்டு வேறு இல்லை. அந்த டைமில் எனக்கு கூண்டு தேவைப்பட்டுச்சு. அதனால தான் வேறு வழி இல்லாமல் அந்த கோழியை நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த கோழி ரெண்டாவது வீடு முட்டை விட்டு முடிச்சு அதையும் உட்காரவே இல்லை. சரி இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுன்னு தான் நான் இன்னொரு கோழி வாங்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் கறிக்கடையில் இந்த கருப்பு கோழியை நான் வாங்கினேன். கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது. இந்த கருப்பு கோழியை வாங்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலுக்கு சளி பிடிச்சிருச்சு. இந்த சளியை க்யூர் பண்ணுறதுக்கே 10 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த சிவப்பு கோழியை முட்டை விட்டுன்னு தான் இருக்குது. இன்னும் அவையுமே உட்காரல. கிட்டத்தட்ட 35 முட்டை கிட்ட விட்டுருச்சு. ஆனால் அவையும் மட்டும்தான் உட்கார மாட்டேங்குது. சரி இந்த கருப்பு கோழியும் முட்டை விட்டு முடிச்சு அவையும் உட்காரன்னு பார்த்தா இதுவும் முட்டை விட்டு முடிச்சு அவையுமே உட்காரல. மாடியில் வளர்த்தனால இப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் மாடியில் வளர்த்தது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மாடியில் வளர்க்குறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருந்துச்சு. கோழியை நான் தோட்டத்தில் தான் விட்டு வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் சேவலுக்கு சளி பிடிச்சி அந்த சளியை க்யூர் பண்ணுறதுக்கே 10 நாள் ஆச்சு. இப்போ திரும்பவும் 5 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கிச்சு. வாயை திறந்து பார்த்தாக்கா லைட்டாக வாய்ப்புண்ணு இருக்குது. மெடிசனை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்யூர் பண்ணிட்டு இருக்கேன். போன மாதம் சேவலுக்கு சளி பிடிச்சப்ப 20 நாள் கூவாமல் இருந்துச்சு.
இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாளாக சேவல் சரியாக கூவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த சேவலை நான் கூவுறதை கண்டுபிடிச்சேன். ஏன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவன் கூவான். ஒரு 5-6 நாளாக கூவே இல்லையா, இவன் கூவுறதை பார்த்து இது என்ன புதுசாக இருக்குன்ட்டு நானும் மாடிக்கு வந்து பார்த்தாக்கா நம்ம பயபுள்ள கூவின்னு இருக்கான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Nattu seval கூவுறதுக்கு அது சிறுவிடை நாட்டு சேவலாக இருந்தாலும் சரி, இல்லை என்கிட்ட இருக்கிற அந்த நாட்டு சேவலாக இருந்தாலும் சரி, கரெக்டாக 6 மாதம் ஆகணும். அப்படி இல்லைன்னா 5 மாதம் 5.5 மாதமாவது ஆகணும். ஆனால் இந்த சேவல் இன்னும் 4 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே கூவ ஆரம்பிச்சிட்டான். அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதே போல் என்கிட்ட இருக்கிற இந்த நாட்டுக்கோழி கூவுச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்போ இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஒரு சேவலை வாங்கி அந்த சேவல் கொடுத்ததுக்கப்புறம் 20 நாள் சேவல் இல்லாமல் இந்த கோழி தனியாக இருந்துச்சுல்ல, அப்போ கூவிட்டு இருந்துச்சு. நான் சண்டை கோழி கூவுறதை பார்த்துருக்கேன், ஆனால் நாட்டுக்கோழி கூவுறதை பார்த்ததில்லை. என்கிட்ட இருக்கிற நாட்டுக்கோழி கூவுனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் நாட்டுக்கோழிலாம் கூவுமான்னு. அப்புறம் இந்த சேவல் வாங்கினதுக்கப்புறம் இந்த கோழி கூவுறதே இல்லை. இப்போ கூட நான் இந்த 2 கோழியும் தனித்தனியாக தான் கூண்டில் விட்றேன். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் கூட சிவப்பு கோழியை விட்டு வைப்பேன், கருப்பு கோழியை தனியாக வேறு கூண்டில் விட்டு வைப்பேன். இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் கூட கருப்பு கோழியை விட்டு சிவப்பு கோழியை வேறு கூண்டில் விட்டுருவேன். ஏன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா விட்டாக்கா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிவப்பு கோழியை வந்து இந்த கருப்பு கோழியை போட்டு கொத்தினே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இந்த கருப்பு கோழி கீழே இறங்கலை, பக்கத்து வீட்டு மாடிக்கும் போகல. அதே போல் இந்த சிவப்பு நாட்டுக்கோழியும் இந்த சேவலும் இது வரைக்கும் கீழே இறங்குனதில்லை. ஆனால் வந்த புதுசில் 3 தடவை பக்கத்து வீட்டு மாடிக்கு போயிருக்கு, அதுக்கப்புறம் போகிறதில்ல. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் கோழியை பற்றியும் சேவை குஞ்சு அப்டேட்டை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வர வீடியோவில் நாட்டுக்கோழியை எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி இருந்தால் வாங்கக்கூடாது, இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோழியை பற்றி நிறைய வீடியோ வரும்.